அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை பார்வதி பரிணயம். வாங்க கதைக்கு போகலாம். ஆதிவராக ஐயருக்கு ஒரே பெண். அவர் ஆரம்பத்தில் சிறு வியாபாரியாக இருந்து சிறிது சிறிதாக தன் கடையை பெரிதாக்கி பார்வதிக்கு பதினெட்டு வயதான வருடம் ஆதிநிலையம் என்ற ஒரு பெரும் வியாபார ஸ்தலத்தை மாம்பலத்தில் விமர்சையுடன் திறந்தார். சென்னையில் வேறு இடங்களிலும் கிளை கடைகளை நிர்மாணம் செய்தார். பார்வதி பிறந்ததிலிருந்து எனக்கு லக்ஷ்மியும் கூடவே வருகிறாள் என்று பெருமை பேசிக்கொள்வார். பார்வதியும் பணக்காரன் பெண்ணானாலும் படிப்பில் ஊக்கமுள்ளவள். அவள் பிஏ தேறிய பொழுது ஆதிக்கு ஆனந்தம் அளவடங்கவில்லை. ஆனால் அவர் மனைவிக்கு இந்த படிப்பெல்லாம் பிடிக்கவில்லை. யாருக்கு சம்பாதித்து போடப் போகிறாள் உங்கள் பெண்? நீங்கள்தான் பணத்தை கூடையில் வாரி கொட்டுகிறீர்களே என்றாள். நீ ஒரு பட்டிக்காடு, படிப்புக்கே பெருமை அலாதி. நமது குடும்பத்துக்கே பார்வதி ஒரு கௌரவத்தை கொடுக்கிறாள் என்றார் ஆதி. ஆமாம், இந்த தடபுடலை கேட்டாலே பிள்ளை வீட்டுக்காரர் பயந்து போவார்கள். நாம் என்ன ராஜவம்சமா? காலகாலத்தில் குழந்தைக்கு கல்யாணம் செய்யாமல்? இதோ பார், இனிமேல் இந்த பேச்சை என்று ஆதி ஆரம்பித்ததும் மீதி வார்த்தைகளை கேட்காமலே அவர் மனைவி உள்ளே சென்று விட்டாள். ஆதி அங்கவஸ்திரத்தை கழுத்தில் சுற்றி கொண்டு கடைக்கு சென்றார். அவருக்கு அன்று மன நிம்மதி இல்லை. தன்னை விட்டு ஒரு நாள் பார்வதி போய்விடுவாள் என்ற எண்ணம் அவரை வருத்தியது. அன்று மாலை நேராக வீட்டுக்கு போகாமல் எழும்பூரில் இருக்கும் தமது நண்பர் பசுபதி வீட்டுக்கு வண்டியை விட்டார். இன்று பார்வதிக்கு கல்யாணம் செய்ய வேண்டும் என்று என் மனைவி நிர்பந்தம் செய்தாள் என்று பல்லவி வைத்தார். உங்கள் பெண்ணுக்கா அங்க பிரதர்ஷனம் செய்ய வேண்டுமே, கிடைக்க தானாக வந்து தாலி கட்டுவான் என்றார் பசுபதி. ஏதோ நல்ல இடமாக இருந்தால் பாருங்கள் என்று கூறிவிட்டு தம் வீட்டுக்கு சென்றார். ஆதியின் பெண்ணுக்கு வரன் தேடுவதில் பசுபதி தம் முழு முயற்சியையும் செலுத்தினார். மற்றவர்களிடமும் சொல்லி வைத்தார். ஜாதகங்கள் வந்து குவிந்தன. புடவைக்கடை சிப்பந்தியைப் போல் அவைகளை மூட்டையாய் கட்டிக்கொண்டு ஆதியிடம் செல்வார். இருவரும் ஒவ்வொரு ஜாதகமாக பரிசோதனை செய்வார்கள்.
ஒன்று செவ்வாய் தோஷம், ஒன்று ஏழாவது வீடு காலி, மற்றொன்றில் ஐந்தாவது வீட்டில் எல்லா கிரகங்களும் கூட்டு குடித்தனம், ஒன்றில் சுக்கிரன் சொந்த வீட்டில் குடியிருப்பு. பேஷ், பையன் மைனர் விளையாட்டில் இறங்கிவிடுவான் என்றார் ஆதி. ஒரு பையன் உயரம் அதிகம், ஒருவன் வாமன அவதாரம், ஒருவன் கருப்பு, ஒருவன் வெறும் சிவப்பு, தோல் உரித்த சர்க்கரைவள்ளி கிழங்கு மாதிரி. இது என்ன சிவப்பு என்றார் ஆதி. இவ்விதம் ஒவ்வொரு ஜாதகமும் தள்ளுபடியாகி ஒன்றும் பொருந்தாமல் பல மாதங்கள் கடந்தன. பார்வதி எம்ஏ படித்தாள். முதல் வகுப்பிலே தேறினாள். ஆனால் அவள் முகத்தில் ஒரு சோர்வு தோன்றியது. குதூகலம் குன்றியது. வைட்டமின் மாத்திரைகளை தவறாது உட்கொண்டும் தளதளப்பு ஏறவில்லை. தாயாருக்கு கவலை அதிகரித்தது. தன் கணவன் போகும் வழியை பார்த்தால் தகுந்த பையன் இந்தியாவிலே இல்லை என்று எண்ணுவது போல் தோன்றியது. ஒரு நாள் பசுபதி பரபரப்புடன் ஆதி வீட்டில் நுழைந்தார். இதோ பார், சரியான ஜாதகம் கிடைத்துவிட்டது. இனிமேல் ஓர் ஆலோசனையும் வேண்டாம் என்று கூறி ஒரு மஞ்சள் காகிதத்தை காண்பித்தார். ஆதி ஜாதகத்தை வாங்கி பார்த்தார். அவர் மனைவி உள் கதவருகில் நின்று கொண்டு நடப்பதை கவனித்தாள். ம் என்றார் ஆதி. என்ன, நான் சொன்னது சரிதானே என்றான் பசுபதி. குற்றமில்லை, பார்ப்போம் என்றார் ஆதி. பார்த்து பார்த்து என்னவாயிற்று? நல்ல வரனாயிருந்தால் சட்டு புட்டுன்னு முடியுங்கள் என்றாள் அவர் மனைவி. பையன் ஐஏஎஸ் பரீட்சையில் தேறி பம்பாய் அரசாங்கத்தில் குட்டி காரியதரிசியாக வேலை பார்த்து வருகிறான் என்றும் தந்தைக்கு ஒரே மகன் என்றும் தெரிய வந்தது. அவர் இன்ஜினியராகவிருந்து ஓய்வெடுத்த பிறகு எழும்பூரில் ஒரு பங்களா கட்டி கொண்டு வாழ்ந்து வருகிறார் என்றும் பசுபதியின் அபிப்பிராயப்படி நல்ல கேஷ் பேர் வழி என்றும் ஆதி அறிந்தார். பையன் தந்தை சொற்படி நடப்பவனாம். அவர் சரி என்றால் தட்டானுக்கு சொல்லி அனுப்ப வேண்டியதுதான் பாக்கி என்றார் பசுபதி. ஒரு நாள் மாலையில் ஆதியும் பசுபதியும் அவரை காணச் சென்றார்கள். இன்ஜினியர் கோபால ஐயர் இவர்கள் சென்ற பொழுது தமது காரை பழுது பார்த்து கொண்டிருந்தார். இவர்களை கண்டதும், இதோ வந்துவிட்டேன். இக்காலத்தில் ஐயாயிரம் பதினாயிரம் கொடுத்து மோட்டார் வாங்கி டிரைவர் கையில் கொடுத்தால் ஒரே மாதத்தில் காயலான் கடைக்கு அனுப்ப ஏற்பாடு செய்து விடுகிறார்கள். என் வண்டியை நானே தான் ஓட்டுவது என்றார். இருவரும் உள்ளே சென்றனர். கோபால ஐயர் பின்தொடர்ந்து வந்தார். வீடு நன்றாக இருக்கிறது என்றார் பசுபதி. ஏன் இருக்காது? அறுபது ஆயிரம் கட்டடம் மட்டும் விழுங்கிவிட்டது. அசல் பர்மா தேக்கை தவிர வேறு கிடையாது. தாழ்பால் பூட்டு எல்லாம் பம்பாயிலிருந்து என் பையனை வாங்கி அனுப்பச் சொன்னேன். அதிலே ரூபாய்க்கு நாலனா லாபம். கூட இருந்து நானே கட்டினேன் என்றார். ஆனால் வீட்டில் நாற்காலியோ மேஜையோ ஒன்றும் காணவில்லை. மூவரும் தரையில் அமர்ந்தனர். ராமா என்றார் கோபால ஐயர். என்ன என்றான் ராமன் கல்பாத்தி ஸ்வரத்தில். ஒரு தட்டில் வாழைப்பழமும் ஜலமும் கொண்டு வா என்றார் கோபால ஐயர். ராமன் ஒரு பித்தளை சிப்பியில் நான்கு வாழைப்பழங்களும் கூஜாவில் தண்ணீரும் கொண்டு வந்தான். எங்களுக்கு இப்பொழுது ஒன்றும் வேண்டாம் என்றார் ஆதி. ராமா என்றார் கோபால ஐயர். என்ன என்றான் ராமன். இவர்களுக்கு வேண்டாமாம், பழத்தை எடுத்துக்கொண்டு போ என்றார் கோபால ஐயர். பசுபதி மெதுவாக வந்த காரியத்தை எடுத்துரைத்தார். ம் என்றார் கோபால ஐயர். ஆதி தம்முடைய பெண் ஜாதகத்தை கொடுத்தார். வெள்ளிக்கிழமை வாருங்கள், பையன் ஜாதகம்தான் உங்களிடம் இருக்கிறதே என்றார் கோபால ஐயர். இருவரும் வெளியேறினார்கள். ஆள் கெட்டி என்றார் ஆதி. கல்லிலே நார் உரிப்பார் என்று கூறினார் பசுபதி. வெள்ளிக்கிழமை வந்தது. பசுபதி கோபால ஐயரை கண்டு பேசினார். தாம் மறுநாள் பெண்ணை பார்க்க வருவதாக கோபால ஐயர் கூறினார். மாலை ஐந்து மணிக்கெல்லாம் இரண்டாவது போருக்கு முன் செய்த மோட்டாரை ஓட்டிக்கொண்டு கோபால ஐயர் ஆதி வீட்டுக்கு வந்தார். மூவரும் உள்ளே சென்று அமர்ந்தனர். தட்டு தட்டாக பல வகை சிற்றுண்டிகள் வந்தன. அவசரமே இல்லாமல் கோபால ஐயர் ஒவ்வொரு தட்டாக காலி செய்தார். இடையிடையே நீரையும் அருந்தினார். காப்பியை குடித்தார். தாம்பூலம் போட்டுக்கொண்டார். பெண்ணை பார்க்கிறீர்களா என்றார் ஆதி. சரி என்று ஐயர் தலையை அசைத்தார். பார்வதி உள்ளிருந்து மெதுவாக வந்தாள். அடிமேல் அடி வைத்து தலை நிமிராது சிறிது தூரத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். கோபால ஐயர் ஒரு வினாடி கூர்ந்து கவனித்தார். குழந்தை உடம்பு ரொம்ப இளைத்திருக்கிறது.
டிவி ஒன்றும் இல்லையே என்றார். அதொன்றும் இல்லை, அதிக படிப்பினால் சிறிது சோர்வு என்றார் ஆதி. இருந்தாலும் டாக்டரிடம் காண்பித்து நிச்சயம் செய்து கொள்ள வேண்டும். எனக்கு ஒரே பையன், எனது வம்சம் நன்றாக வளர வேண்டும் என்று சொல்லிவிட்டு பெண்ணிடம் பேசலானார். முழுதும் ஆங்கிலத்திலேயே பேசினார். பார்வதி அவர் அசட்டு கேள்விகள் ஒன்றுக்கும் பதிலளிக்கவில்லை. குழந்தை வெட்கப்படுகிறாள் என்றார் ஆதி. அதை ஐயர் காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. முப்பதாயிரம் ரொக்கமாக கொடுத்துவிட வேண்டும். ஒரு இந்துஸ்தானோ வான்கார்டோ புதிய மோட்டார் கொடுக்க வேண்டும். பெண்ணுக்கு வைர அட்டிகை இருக்கும் என்று நம்புகிறேன். வேறு விஷயங்கள் உங்களுக்கு தெரியாதா? ரூபாயை பேங்கில் போட முடியாது, நோட்டாக கையில் கொடுத்துவிட வேண்டும் என்றார் ஐயர். பார்வதி எழுந்திருந்தாள். மெதுவாக உள்ளே சென்றாள். குழந்தைக்கு ஒரு கால் சிறிது நொண்டியோ என்றார் ஐயர். அதொன்றும் இல்லை, சிறிது பயந்து நடக்கிறாள் என்றார் ஆதி. ஐயர் சென்றதும் ஆதி அடக்கி வைத்திருந்த கோபத்தை சீனி பட்டாசென சிதறவிட்டார். இந்த தரித்திர பயல் வீட்டில் நான் ஒரு நாளும் பெண் கொடுக்க மாட்டேன். சந்தையில் மாடு வாங்குவது போல் நொண்டியாம் இளைத்திருக்காம் என்றார். பார்வதி தன் தாயாரிடம் சென்று தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தாள். எனக்கு கல்யாணம் வேண்டாம் என்றாள் தந்தையிடம். அதுதான் சரி என்றார் ஆதி. பார்வதியின் கல்யாணத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது என்று ஆதி வீட்டில் உத்தரவு போட்டிருந்தார். பார்வதி படிப்பில் மனத்தை செலுத்தினாள். ஐஏஎஸ் பரீட்சை எழுதினாள். அதில் தேர்ந்தாள். அரசாங்கத்தில் அவளுக்கு வேலையும் கிடைத்தது. வேலையில் அமர்ந்ததும் பார்வதி பயிற்சிக்கென்று புதுடில்லி சென்றாள். அங்கு ஐஏஎஸ் பரீட்சையில் தேறின பலருடன் அதற்கென்று அமைக்கப்பட்ட ஒரு நிலையத்தில் அரசாங்க விஷயங்களில் பயிற்சி பெற ஆரம்பித்தாள். அந்த நிலையத்தில் அரசாங்க அதிகாரிகள்தான் பாடம் சொல்லும் உபாத்தியாயர்கள். அவர்களுள் சட்டங்களை பாடம் சொல்பவர் வயதில் சிறியவர். சிரித்த முகம், அழகான பேச்சு. அவர் பாடம் சொல்லும் முறையைக் கண்டு பார்வதி வியந்தாள். எவ்வளவு நயமாக சிக்கலான பாகங்களை எடுத்துரைக்கிறார், அவசரமின்றி பேசுகிறார். இப்படியன்றோ பாடம் கற்பிக்க வேண்டும் என்று எண்ணினாள். ஒரு நாள் அவர் கூடியிருந்த குட்டி அதிகாரிகளிடம் ஒரு கேள்வி கேட்டார். ஒருவன் மீது சுமத்தப்பட்ட அபவாதத்தை உண்மையானால் பிரசுரிக்கலாமா என்று கேட்டார். அனைவரும் செய்யலாம் என்றார்கள். பார்வதி உண்மையானாலும் பிரசுரிக்க கூடாது பொதுநலம் உண்டு என்று நிரூபிக்க வேண்டியது பிரசுரிப்பவர் கடமை. இல்லாவிட்டால் உண்மையானாலும் அபவாதம் சுமத்துவது குற்றமாகும் என்றாள். உபாத்தியருடைய புன்சிரிப்பு மலர்ந்தது. பார்வதி திடீரென்று தலையை குனிந்து கொண்டாள். அதிகாரி என்பது அழிந்து போய் பெண் என்பது மெய்யானது. அன்று தொட்டு இருவரும் பள்ளிக்கு வெளியே சந்திக்கலானார்கள். அநேக விஷயங்களில் அவர்கள் இருவருக்கும் ஒரே கொள்கை இருப்பதை அறிந்து கொண்டனர். சில கடிதங்களும் எழுதப்பட்டன. அன்புள்ள அப்பாவுக்கு பார்வதி அநேக நமஸ்காரம். படிப்பெல்லாம் படித்ததும் எனக்கு பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கைதான் முக்கியம் என்று தோன்றுகிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அதற்கு பதில் திடீரென்று, ஏன் இந்த புதிய கொள்கை? இல்லை, என்னை கேட்காமல் நூதன மணம் செய்து கொள்ளப் போகிறாயா? அதற்கு பதில், அப்படி ஒன்றும் இல்லை. உங்களுடைய சம்மதமின்றி நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். ஆனால் மணம் செய்து கொள்வது தவறாகுமா? தந்தையின் தந்தி. நாளை மாலை டில்லி வருகிறேன். ஆதிவராக ஐயர் டில்லி வந்தார். சிறுவனை சந்தித்தார். அவன் வேறு ஜாதி இல்லை என்று தெரிந்தது. அப்பாடா என்று தேறினார். அவருக்கு தைரியம் வந்துவிட்டது. இதோ பாருங்கள், எனக்கு ஒரே பெண். அவளுக்கு ஏராளமான பணம் இருக்கிறது. இருந்தாலும் ஒரு கணவன் தனது மனைவியை தகுந்த அந்தஸ்தில் வைக்க வேண்டும். அவளுக்கு வேண்டிய நகை செய்து போட வேண்டும். ஒரு இந்துஸ்தானோ ஸ்டாண்டர்ட் மோட்டாரோ வாங்க உன்னால் முடியுமா? இருபதனாயிரம் ரூபாயாவது உன் மனைவி மீது நீ பேங்கில் போட முடியுமா என்று கேட்டார். சந்திரசேகரனுடைய முகம் வாடவில்லை. புன்னகை மாறாது அத்தனைக்கும் சம்மதமளித்தான். ஆதிவராக ஐயர் ஒன்றும் கூறவில்லை. என் தந்தைக்கு கடிதம் எழுதுகிறேன். ஆனால் அதை பற்றி உங்களுக்கு கவலை வேண்டாம். என் சொல்லை அவர் தட்டமாட்டார் என்று மீண்டும் உரைத்தான் சந்திரசேகரன். ஆனால் பயிற்சியின் நடுவில் இருவருக்கும் ஓய்வு கிடைக்கவில்லை. அரசாங்கம் பயிற்சியை தள்ளி வைக்க முடியாது என்று உத்தரவிட்டது. ஆகையால் டில்லியிலேயே திருமணம் நடத்த வேண்டி வந்தது. சந்திரன் தனது தந்தைக்கு எழுதி மோட்டார், நகை முதலியவைகளுக்கு பணம் தருவித்து எல்லா பொருள்களையும் வாங்கி குறையின்றி தன் வாக்கை காப்பாற்றினான். சந்திரசேகரனுடைய தந்தை திருமணத்தன்றுதான் வந்தார். ஆதியும் சந்திரனும் பார்வதியும் ரயிலடிக்கு சென்றார்கள். இவர்தான் எனது தந்தை என்றான் சந்திரன். ஆ, இவரா என்றார் ஆதி.
பார்வதிக்கு நகைப்பை அடக்க முடியவில்லை. இதோ எனது புதிய இந்துஸ்தான் என்றாள். கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.